World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
இலவச ஜூம் நேர்காணல் பிரதி மாதம் முதல் சனிக்கிழமை. நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் ஜோதிடம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி செலவில்லா எளிய தாந்திரீக பரிகாரங்கள்.
நேரடி இலவச ஜூம் நிகழ்ச்சியில் குருஜி அவர்களின் மாணவர்கள், வாடிக்கையாளர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம்.
நடைபெறும் நாள் ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு மேல் காலை பதினோரு மணி வரை.
முன்பதிவு அவசியம். கால் செய்யாமல் வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் செய்யவும்.
மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.